ராம்கோபால் வர்மா பிரச்சனை, அவர் எதையோ ஒன்று சொல்கிறாரு, ரகுமானை பற்றி சொல்கிறார். ஆனால் இங்கிருப்பவர்கள் அதையெல்லாம் விட்டுட்டு வசதியாக இளையராஜாவை உள்ளே தூக்கி வச்சு எவ்வளோ முடியுமோ அவருக்கு எதிராக வந்து வன்மத்தை கக்கினார்கள். மற்றவங்களுக்கெல்லாம் இல்லையா, இது தயாரிப்பாளருக்கு வராதா, பாடலாசிரியருக்கு வராதான்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு அவங்க மாண்புமிகு நீதி அரசர்கள், அவங்களுக்கு தெரிந்த அந்த விஷயத்தை இவ்வளோ தான் அவங்களுக்கு தெரியும்னா நம்ம என்ன கருத்து சொல்கிறது? இந்த இசையை அவருடைய அனுமதி இல்லாமல் யார் வேணால் எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம் என நினைப்பதே கடைந்தெடுத்த அயோக்கியத்தனம். மேலை நாடுகளிலும் சரி, ஏன் இங்கே தமிழ்நாட்டிலும் சரி, அது மும்பையிலும் சரி, வேறு யாராவது இந்த மாதிரி செய்ய முடியுமா? ஒரு ஏஆர் ரஹ்மான் இசையமைத்த படத்திலிருந்து ஒரு பாட்டையோ அல்லது ஒரு பின்னணி இசையையோ நீங்கள் அவருடைய அனுமதி இல்லாமல் எடுத்து பயன்படுத்தி விட முடியுமா? பயன்படுத்திட்டு வந்து உங்களால் வந்து எந்த நீதிமன்ற வழக்கும் இல்லாமல் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுற முடியுமா? ஒரு காலம் நடக்காது. இளையராஜாவுக்கும் வைரமுத்துவுக்கான மோதல் அப்படிங்கிறத வந்து ஊதி ஊதி பெருசாகிக்கிட்டே இருக்காங்க. ஆக்சுவலாக வைரமுத்துவுக்கு வேலை இல்லை, இளையராஜாவுக்கு நிறைய வேலை இருக்குது. Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இசைஞானி Ilaiyaraaja இந்த பெயரே வந்து இப்போ பெரும் சர்ச்சைக்குரிய பெயராக மாறிடுச்சு. அதுவும் குறிப்பாக கடந்த 10 நாட்களாக சமூக ஊடக வெளி எங்கும் Ilaiyaraaja குறித்த நேர்மறை செய்திகள் ஒரு பக்கம்னா, அதை விட 10 மடங்கு எதிர்மறையான செய்திகள் உலா வர ஆரம்பித்திருக்கின்றன. இதில் அந்த எதிர்மறை செய்திகள் என்பவை முழுக்க முழுக்க இட்டுக்கட்டிய அவதூறுகளாக அல்லது தன் மனதுக்கு தோன்றுகிறதெல்லாம் வந்து கருத்துக்களாக பதிவிடுகிற ஒரு போக்கை வந்து பார்க்க முடியுது. Ilaiyaraaja என்பவர் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரா அப்படின்னா, ஒரு வகையில் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு உன்னதமான ஒரு கலைஞர். Ilaiyaraaja போன்ற ஒரு கலைஞர் ஒரு ஐரோப்பிய நாடுகளிலோ அல்லது அமெரிக்கா போன்ற நாடுகளிலோ பிறந்து எவ்வளோ பெரிய சாதனையை செய்திருந்தால் அந்த நாடு தலையில் தூக்கி வைத்து கொண்டாடி இருக்கும். அந்த நாட்டு மக்கள் ஒருபோதும் அவரை ஒரு சிறு அவதூறுக்கு கூட ஆளாக்கியிருக்க மாட்டார்கள். இது வந்து நான் சொல்வது சத்தியமான உண்மை. காரணம், இந்த மண்ணில் பிறந்து இங்கே இத்தனை சாதனைகளை படைத்துவிட்டு தனக்கான ஒரு பெரிய அங்கீகாரம் இல்லையே என்ற கோபத்தில் Ilaiyaraaja உதிர்க்கிற வார்த்தைகளை பிடித்து கொண்டு இவர்கள் அவர் மீது சுமத்துகிற பழி இருக்கிறதே, அது ஒரு காலம் மன்னிக்க முடியாதது. காலம் இவர்களை என்றைக்குமே மன்னிக்காது. நான் இந்த இளையராஜாவின் சர்ச்சைகளுக்குள் போக விரும்பவில்லை. காரணம், இந்த சர்ச்சைகள் நிறைய பேசப்பட்டு விட்டன, அது குறித்த பதில்கள் நிறைய சொல்லப்பட்டு விட்டன. நானே கூட வேறு ஒரு தளத்தில் வந்து நிறைய இதை பற்றி நான் பேசியிருக்கிறேன். நான் அந்த சேனலில் சொன்னது தான், இளையராஜாவோட பிரச்சனை என்பது 3 பகுதியாக பார்க்க வேண்டியது. ஒன்று, அவருடைய அவருடைய பெயரை அல்லது அவர் சம்பந்தமே இல்லாமல் யாரோ எங்கோ எதையோ பேச அதில் இளையராஜாவை இழுத்து விடுவார்கள். இது ஒரு பக்கம். இப்போது அதற்கு உதாரணம் வந்து ராம்கோபால் வர்மா பிரச்சனை. அவர் எதையோ ஒன்று சொல்கிறாரு, ரகுமானை பற்றி சொல்கிறார். ஆனால் இங்கிருப்பவர்கள் அதையெல்லாம் விட்டுட்டு வசதியாக இளையராஜாவை உள்ளே தூக்கி வச்சு எவ்வளோ முடியுமோ அவருக்கு எதிராக வந்து வன்மத்தை கக்கினார்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா காப்பிரைட் விஷயம். இந்த காப்பிரைட்டுனா என்னன்னே தெரியாமல் அல்லது எதுக்காக வந்து Ilaiyaraaja அந்த காப்பிரைட் விஷயத்தில் இவ்வளோ உறுதியாக இருக்கான்றது புரியாமல் வந்து பலரும் கருத்து சொல்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்னா, Ilaiyaraaja பாட்டு, Ilaiyaraaja இசைன்னா யார் வேணால் எடுத்து பயன்படுத்திக்கலாம், அதுக்கெல்லாம் எந்த வகையிலும் பணமே தர தேவையில்லை. ஆனால் வேறு எந்த இசையமைப்பாளருடைய இசையாக இருந்தாலும் அதுக்கு முறைப்படி காப்புரிமை, அதற்கு முறைப்படி காப்பிரைட்டுக்கு பணம் இதெல்லாம் கொடுத்து விட்டு தான் பயன்படுத்த வேண்டும். இந்த வகையில் அவர்களுடைய தெளிவு இப்படி இருக்குது. Ilaiyaraaja இசைன்னா அது பொது, யார் வேணால் எடுத்து பயன்படுத்திக்கலாம். இது சாதாரண மக்களுக்கு மட்டுமல்ல, நீதிமன்றத்தில் இருக்கிற நீதி அரசர்களுக்கு இப்படி ஒரு மனப்போக்கு இருக்குது. இதை வந்து சமீபத்தில் Ilaiyaraaja தொடர்ந்த வழக்கில் நீதிபதிகள் உதிர்த்த அந்த கருத்துக்களை பார்த்தீங்கன்னா அது வந்து புரியும். ஏன்னா அவங்களே வந்து என்ன கேட்குறாங்கன்னா, ஏன் இத்தனை நாள் இல்லாமல் இப்போ நீங்கள் காப்பிரைட் கேட்குறீங்க? இந்த காப்பிரைட் உங்களுக்கு மட்டும்தானா, மற்றவங்களுக்கெல்லாம் இல்லையா? இது தயாரிப்பாளருக்கு வராதா, பாடலாசிரியருக்கு வராதான்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு அவங்க மாண்புமிகு நீதி அரசர்கள், அவங்களுக்கு தெரிந்த அந்த விஷயத்தை இவ்வளோ தான் அவங்களுக்கு தெரியும்னா நம்ம என்ன கருத்து சொல்கிறது? இந்த ஒரு பாடலுக்குரிய ராயல்ட்டி அல்லது காப்புரிமை தொகை அப்படிங்கிறது இசைஞானி Ilaiyaraaja கேட்குறது தனி. ஏற்கனவே இதில் பாடலாசிரியருக்கு அல்லது பாடியவர்களுக்கு அல்லது தயாரிப்பாளர்களுக்கு குறிப்பிட்ட சதவீதம் அந்த காப்புரிமை தொகை போய்கொண்டு தான் இருக்குது. அவங்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது, அதை எங்குமே Ilaiyaraaja மறுக்கவில்லை. ஆனால் என்னோட பங்கு என்ன, என்னோட பங்கு எங்கே, எனக்கு சேர வேண்டியது எங்கடான்னு தான் அவர் கேட்குறாரு. அதை கொடுக்குறதுல உங்களுக்கு என்ன அவ்வளோ கஷ்டமாக இருக்குது? அவர் உருவாக்கிய இசை, நல்லா கேட்டுக்கங்க, இந்த இசை என்பது முழுக்க முழுக்க 100% Ilaiyaraaja மட்டுமே உருவாக்கியது. அவர் மனதில் தோன்றுகிற இசையை குறிப்புகளாக எழுதி அதை வாசிக்க வைத்து அதை வந்து அவர் ஒரு பாட்டா அல்லது திரைப்படத்துக்கு பின்னணி இசையாக தரார். இந்த இசையை அவருடைய அனுமதி இல்லாமல் யார் வேணால் எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம் என நினைப்பதே கடைந்தெடுத்த அயோக்கியத்தனம். மேலை நாடுகளிலும் சரி, ஏன் இங்கே தமிழ்நாட்டிலும் சரி, அது மும்பையிலும் சரி, வேறு யாராவது இந்த மாதிரி செய்ய முடியுமா? ஒரு ஏஆர் ரஹ்மான் இசையமைத்த படத்திலிருந்து ஒரு பாட்டையோ அல்லது ஒரு பின்னணி இசையையோ நீங்கள் அவருடைய அனுமதி இல்லாமல் எடுத்து பயன்படுத்தி விட முடியுமா? பயன்படுத்திட்டு வந்து உங்களால் வந்து எந்த நீதிமன்ற வழக்கும் இல்லாமல் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுற முடியுமா? ஒரு காலம் நடக்காது. ஆனால் இளையராஜாவோட பாட்டுன்னு வந்தால் மட்டும் என்ன வேணால் பண்ணிக்கலாம், எப்படி வேணால் பயன்படுத்திக்கலாம். ஒரு படத்தில் முழு பாட்டையே வந்து ஒரு டூயட் சாங்காக பயன்படுத்துகிறாங்க. இளையராஜாவோட ஒரு பாட்டு, பொன்னோவியம்னு ஒரு பாட்டு, இந்த பாட்டை 5 நிமிடம் பாட்டை முழுசாக அப்படியே பயன்படுத்துகிறாங்க அவருடைய அனுமதியை கேட்காமலேயே.
இதை கேட்டு Ilaiyaraaja வந்து நோட்டீஸ் அனுப்புனா அவர் பேராசைக்காரர், பணத்தாசை பிடிச்சவர் அப்படின்னு வந்து உடனே வந்து அதற்கு எதிர்வினைகள் கிளம்புது. அதனால் காப்புரிமை விஷயத்தில் Ilaiyaraaja வை பற்றி கமெண்ட்டு அல்லது கருத்து சொல்கிற அத்தனை பேரும் வந்து மூடத்தனத்தின் அல்லது கண்ணை மூடிக்கொண்டு பேசுபவர்களாக தான் எனக்கு படுறாங்க. நியாயமாக இதில் உள்ள நியாயங்களை புரிந்து பேசுபவர்கள் ரொம்ப குறைவாக தான் இருக்காங்க. பாமரத்தனமாக அல்லது ஏதோ போகிற போக்கில் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சதையெல்லாம் வந்து ஒரு நீதிபதியாக நின்று ஒரு கருத்து சொல்லிட்டு போகிறாங்க. அது ஒரு முட்டாள்தனமான வாதம் என்பது என்னுடைய பார்வை. அடுத்தது Ilaiyaraaja வந்து Ilaiyaraaja வுக்கும் வைரமுத்துவுக்கான மோதல் அப்படிங்கிறத வந்து ஊதி ஊதி பெருசாகிக்கிட்டே இருக்காங்க. ஆக்சுவலாக வைரமுத்துவுக்கு வேலை இல்லை, Ilaiyaraaja வுக்கு நிறைய வேலை இருக்குது. கருத்து சொல்லக்கூட நேரமில்லாத அளவுக்கு அவர் இந்த வயதிலும், இந்த 82 வயதிலும் வந்து அவர் கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் வைரமுத்துவை கிட்டத்தட்ட தமிழ் சினிமா புறக்கணிச்சிருச்சு. வைரமுத்துவுக்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அரிதாக வருகின்றன. அந்த வாய்ப்புகளில், அந்த மேடைகளில் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு தன்னை முன்னிறுத்திக்கணும். அதே போல் Ilaiyaraaja ன்ற ஒரு பேரை சேர்த்தா அந்த இடத்துல வந்து அவருக்கு கூடுதலான பப்ளிசிட்டி கிடைக்குங்கிறதுனால வந்து அவர் தேவையற்ற சர்ச்சைகளை உருவாக்குறதுல அவர் குறியாக இருக்கார். பல முறை வந்து அதை செஞ்சுருக்கார். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, பலரும் வந்து Ilaiyaraaja பற்றி கமெண்ட்டு சொல்கிறாங்க, கருத்து சொல்கிறாங்க. ஆனால் எந்த இடத்துலாவது Ilaiyaraaja இதையெல்லாம் வந்து அவர் தன் வாயால் பேசியிருக்காரா? வைரமுத்து பற்றி என்றைக்காவது அவர் பேசியிருக்காரா? அல்லது இந்த காப்பிரைட் பற்றி அவர் எப்பயாவது பேசியிருக்காரா? அல்லது இதுக்கு முன்னே, அதாவது தன்னுடைய அவருடைய பேரை தேவையே இல்லாமல் வந்து இழுத்து பம்புக்கு இழுக்கிறாங்களே, அந்த சமயத்தில் கூட அவர் கருத்தே சொல்கிறதுல அவர் அமைதியாக தான் இருக்கார். அவரால் பலன் பெற்ற பலரும் அவரை வந்து அவருக்கு நன்றி கெட்டத்தனமாக தான் நடந்துக்கிறாங்க. ஆனால் அந்த நேரத்திலும் கூட Ilaiyaraaja அமைதியாகத்தான் இருக்கார், அவர் வேலையை தான் பார்க்குறார். ஆனால் சுற்றியுள்ள இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் தொடர்ந்து Ilaiyaraaja வை குறிவைக்கிறாங்க, அவர் மீது வன்மத்தை கற்கிறாங்க. இதுதான் வந்து இப்பயும் வந்து தொடருது. Ilaiyaraaja வோட இதுவே என்னென்னா, மிகுந்த காயங்களோடு மிகுந்த பண போராட்டத்தோடு இந்த துறைக்கு வந்தார். எல்லோரையும் வந்து அவர் ரொம்ப சீக்கிரம் வந்து ஜெயிச்சு மேலே வந்துடல, மிக மிக கஷ்டப்பட்டு தான் வந்து இந்த அளவுக்கு வந்து வந்தார். ஏகப்பட்ட புறக்கணிப்புகள், அவமானங்கள், குழிப்பறித்தல்கள், இதையெல்லாம் தாண்டி வந்து மேலுக்கு வந்தவர் தான் Ilaiyaraaja. அதனால் அவர் தனக்கு எதிராக அல்லது தன்னை பற்றி வருகிற கருத்துக்கள் எதையும் வந்து காதில் போட்டுக்கிறது இல்லை. காலம் வந்து திரும்ப வந்து அவரை இந்த விஷ சூழலிலிருந்து மீட்டு திரும்ப காலம் வந்து அவரை முன்னாடி நிறுத்துது. இதுதான் ஒவ்வொரு முறையும் நடக்குது. இந்த முறையும் அப்படி கண்டிப்பாக வந்து அதுதான் நடக்கும் அப்படிங்கிற எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறேன், இந்த மாதிரியான ஒரு உயர்ந்த கலைஞன் எந்த நாட்டுக்கும் கிடைக்க மாட்டான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
மிக உன்னதமான ஒரு இசையமைப்பாளர். நமக்கு அவருடைய இசையும் அவருடைய பாடல்களும் அவருடைய படைப்பும் மட்டும்தான் முக்கியமே தவிர அவருடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்போ அல்லது அரசியல் பார்வையோ அரசியல் நிலைப்பாடோ நமக்கு முக்கியம் அல்ல. முதல்ல இதில் தெளிவாக இருங்க. Ilaiyaraajaவை பற்றி பேச துணிகிற அத்தனை பேரும் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கணும். அவருடைய படைப்பு தான் நமக்கு முக்கியம். ஒரு படைப்பாளியாக அவரை வந்து நம்ம போற்றி கொண்டாடணும், தலையில் தூக்கி வச்சு காலம் பூரா கொண்டாடுற அளவுக்கு நமக்கு அவர் பங்களிச்சிருக்கார். அதனால் இதை ஒன்று மட்டும் மனசில் வச்சுக்கிட்டால் போதும் நமக்கு. இன்னொன்று, அவர் எங்குமே தன்னுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை நம்ம மேலே திணிச்சதில்லை, தன்னுடைய அரசியல் பார்வைகளை நம்ம மேலே திணிச்சதில்லை. அதை ஞாபகத்தில் வச்சு உங்களை என்னைக்காவது வந்து இங்கே ஓட்டு போடுங்க, இவங்களுக்கு ஓட்டு போடுங்க, இவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தால் தான் அவர் மீது நீங்கள் விமர்சனத்தை வைக்கணுமே தவிர, அவர் தனக்கு என்ன தோணுதோ தனக்கு என்ன படுகிறதோ அதை அவர் செய்கிறார். அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். ஒரு படைப்பாளியை மட்டும்தான் அவர் இந்த படைப்பாளியை அந்த சமூகத்துக்கு அவர் எவ்வளோ பெரிய பங்காற்றி இருக்கிறார் அப்படின்னா அதற்கு இந்த உலகத்தில் ஈடு இணையே இல்லை. அவ்வளோ பெரிய ஒரு மகத்தான பங்களிப்பை Ilaiyaraaja செய்திருக்கிறார். அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். Ilaiyaraajaவை பற்றி தரக்குறைவான விமர்சனம் வைப்பதற்கு முன் Ilaiyaraajaவை பற்றி தரக்குறைவான வீடியோ தம்ப்நெயில் வைக்கிறீங்கள, அதுக்கு முன்னாடி இதை ஒன்று மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அவரை பற்றி எழுதவே உங்கள் கைகள் நடுங்கும், அவரை பற்றி தவறாக பேசவே உங்கள் வாய் குளறும். ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.